அனசுரலி எல்லா உன்னவர்கள் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள்ட்ட பத்து வருஷம் வந்து எந்த ஒரு சம்பளமும் இல்லாம சேவையா ஊழியம் செய்தவர் அனஸ் சின்ன வயசுல கொண்டாந்து அவர் வர்றாங்க பத்து ஆண்டு காலம் ரசூல் சல்லா அலி அவர்களுக்கு வந்து எந்த வேலை அவர் தான் செய்வார் அதை எடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு வாங்கி வாங்கிட்டு வா அவர் கூட்டிட்டு வா இவர் அனுப்பிட்டு வா எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரசூல் சல்லா செல்லமுடைய பர்சனல் வேலைக்காரர் யாரு அனசுரலி எல்லா ஒன்றுதான் அப்ப அனசுடைய அம்மா என்ன செய்யறாங்கன்னா ரசூல் சல்லா அலி நம்ம வீட்டுக்கு விருந்து கொடுப்போம் அப்படின்னு விருந்து கூப்பிடுறாங்க விருந்து கூப்பிட்டு அவங்க அனசு கொண்டே வேலைக்கு விட்டு பெரிய கோடீஸ்வரர் ஆளவா இருப்பாங்க அவங்களும் சுமாரான நிலையில உள்ளவங்க தான் வந்தவன ஒரு பாய் எடுத்து போடுறாங்க அது ரொம்ப நாள் பயன்படுத்தின காரணத்தினால கண்ணுக்கு ரேந்து கருத்து போயிருக்கிறது அப்ப என்ன பண்றாங்க அதுல ஏன் ரசூல் சல்லாசன தொழுது முடிச்சுட்டு விருந்து கொடுக்குறாங்க சாப்பிடுறாங்க சாப்பிட்ட உடனே அல்லாவுடைய தூதர உங்கள்ட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது யார் சொல்றா ஊமு சுலை மனசுடைய அம்மா என்ன கோரிக்கை என் பையன் விஷயமா தான் கோரிக்கை உங்கள்ட்ட வேலை பாக்குறாருல அவருக்கு என்னம்மா கோரிக்கை அவருக்காக நீங்க துவா செய்யணும் என்ன செய்யறாங்க பிரத்யேகமா அவர் நல்லா இருப்பதற்காக வேண்டி நீங்க துவா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க துன்யாவை பத்தி அவங்க பேசவே இல்லை பையனும் நல்லா இருக்கிறது துவா செய்யுங்கிறாங்க ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் அதை கேட்டவுடனே அனசுக்காக வேண்டி துவா செய்யறாங்க எப்படி துவா செய்யறாங்க அல்லாஹும் மறுசுக்கும் ஆளன் இறைவா இவருக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பாயாக செய்ய சொன்னது சொர்க்கத்துக்கு கூட துவாசியை சொல்லியிருக்கலாம்